தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோயில் உணர்ச்சிகரமான பக்தியையும் வரலாற்றின் ஆழத்தையும் ஒளிர்விக்கிறது. கடலின் அலைகளால் சூழப்பட்ட இந்த தலம் வெறும் ஒரு கோயிலாக மட்டுமல்ல, மர்மங்களின் கூடமாகவும் அதிசயங்களின் கூடாரமாகவும் திகழ்கிறது. நாழி கிணற்று நீர், அற்புதமான கந்தசஷ்டி விழா, ஆண்டுகளாக திறக்கப்படாத ராஜகோபுரம், பக்தர்களின் நெஞ்சை நெகிழ வைத்த நிகழ்ச்சிகள், இவையெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்ததா? ஆனால் இதற்கும் அப்பாற்பட்ட ஆச்சரியங்களும் அவிழ்க்க முடியாத மர்மங்களும் இத்தலத்தில் ஒளிந்திருக்கின்றன. இந்த தெய்வீக தலத்தின் அலங்காரமான வரலாற்றையும் அதிசயங்களையும் மீட்டெடுத்து பார்க்க ஆர்வமாக உங்களை அழைத்துச் செல்கிறோம். திருச்செந்தூர் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று. திருச்செந்தூர் என்றதுமே கடல் குளியல், நாழி கிணறு, இலை விபூதி, கந்தசஷ்டி விரதம் இவை எல்லாமும் தான் நினைவுக்கு வரும். இவை தவிர நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் பல ஆச்சரியப்படுத்தும் சிறப்புகள் திருச்செந்தூர் கோயிலில் உண்டு. அவை என்னென்ன தெரியுமா? திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான இந்து கோயிலாகும். முருகனின் ஆறு தலங்களில் இது இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது இந்தியாவின் தமிழ்நாடு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் நகரின் கிழக்கு முனையில் அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக போற்றப்படுவது திருச்செந்தூர் திருத்தலம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த தலம் என்பதால் மற்ற ஐந்து கோவில்களை விட இக்கோயில் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குருவிற்கு தரிசனம் அளித்த தலம், முருகன் சிவபூஜை செய்த நிலையில் காட்சியளிக்கும் தலம், ஆண்டிகளால் கட்டப்பட்ட கோவில் என பல்வேறு சிறப்புகளை கொண்ட தலம் திருச்செந்தூர் ஆகும். சூரபத்மன் மீதான வெற்றியின் மறு வடிவமான சூரசம்ஹாரம் மற்றும் முருகனை போற்றும் பக்தி பாடலான கந்தசஷ்டி ஆகியவை கோயிலில் நிகழ்த்தப்படுகின்றன. கடற்கரைக்கு அருகில் கட்டப்பட்ட இக்கோயில் இருநூற்று தொண்ணூத்தி ஒன்பது அடி வடக்கிலிருந்து தெற்காகவும் இருநூற்று பதிமூன்று அடி கிழக்கிலிருந்து மேற்காகவும், மேலும் அடுக்கு கோபுர வாயில் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உள்ளது. பிரதான நுழைவாயில் தெற்கு நோக்கி உள்ளது. கோயிலின் உள் கருவறை ஒரு முக்கிய குகைக்குள் உள்ளது மற்றும் முக்கிய தெய்வம் முருகன் ஒரு குழந்தையாக கிரானைட் சிற்பத்தில் சித்தரிக்கப்படுகிறார். நாழி கிணறு ஒரு நன்னீர் ஊற்றினால் ஊட்டப்படும் புனித கிணறு ஆகும். கோவிலுக்கு தெற்கே முன்னூற்றி முப்பது அடி அமைந்துள்ளது. பக்தர்கள் கடலில் நீராடிய பிறகு கிணற்றில் உள்ள நீரில் குளிக்கும் சடங்குகளை மேற்கொள்கின்றனர். திருச்செந்தூர் ஸ்கந்த புராணத்தில் முருக கடவுள் சூரபத்மனை வதம் செய்ததை குறிப்பிடுகிறார்கள். இந்து புராணத்தின்படி அரக்க மன்னன் சூரபத்மன் ஒரு முறை கடும் தவம் செய்து சிவனிடம் வரம் பெற்றான். அவர் பெற்ற சக்தியின் காரணமாக உலகை ஆளத் தொடங்கினான். பதும கோமலையை மணந்து பல மகன்களை பெற்றெடுத்தான். பிரம்மகேந்திரம் கடல்களில் உருவாக்கப்பட்ட ஒரு நகரம் அவரது தலைநகராக மாறியது மற்றும் அவர் தேவர்களை தொந்தரவு செய்ய தொடங்கினார். அவர் இந்திரனை சிறையில் அடைத்து வைத்திருந்தார். மேலும் இந்திரனின் மனைவியையும் விரும்பினார். இந்திரன் சிவனின் மகனும் போர்க்கடவுளுமான முருகனிடம் உதவியை நாடினான். முருகன் தனது தூதனாகிய வைரவகு தேவரை அந்த அரக்கனிடம் அனுப்பினான். இரணியனை தவிர சூரபத்மனின் அனைத்து மகன்களையும் முருகன் கொன்ற திருச்செந்தூரில் கடுமையான போர் நடந்தது. சூரபத்மன் கடலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டான். முருகன் அவரை இரண்டு துண்டுகளாக பிளந்து முருகனின் தெய்வீக வாகனங்களாகிய மயில் மற்றும் சேவலாக மாற்றினார். முருகன் சூரபத்மனை வதம் செய்த நாள் ஸ்கந்த சஷ்டி விழாவாக அனைத்து முருகன் கோவில்களிலும் கொண்டாடப்படுகிறது.
ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வரை டச்சு கிழக்கிந்திய கம்பெனி போரின் போது திருச்செந்தூரில் உள்ள முருகன் கோவில் ஆக்கிரமிக்கப்பட்டது. அதிகார ஆசையும் பேராசையும் ஆசிய துணைக்கண்டம் முழுவதும் உள்ள ஐரோப்பியர்களை கவர்ந்த காலகட்டத்திற்கு இது போன்ற ஒரு கதை செல்கிறது. அவர்களின் வெற்றிகளில் பெரும்பாலானவை நடைமுறையில் இருந்தன. பண்டைய இந்தியா, எகிப்து மற்றும் கிரீஸ் வரை பரவியிருந்த வர்த்தக வலையமைப்புடன் உலகின் தங்க பறவையாக கூறப்பட்டது. எனவே பெரும்பாலான வெற்றிகள் பேராசையால் கொள்ளையடிக்கும் ஒரே நோக்கத்துடன் கொடியிடப்பட்டன. கிபி பதினேழாம் நூற்றாண்டில் திருச்செந்தூரில் உள்ள கோயிலில் டச்சு கூலிப்படையினர் அவர்கள் கண்ணில் பட்ட அனைத்தையும் கொள்ளையடித்து நாசம் செய்தனர். முழுக்க முழுக்க தங்கத்தால் ஆனது என்று முட்டாள்தனமாக கருதிய முருகன் சிலையை கூட எடுத்து சென்றனர். ஆனால் விதி அவர்களுக்கு வேறு எதையோ வைத்திருந்தது. சில கடல் மைல்கள் கடந்து அவர்கள் ஒரு புயலுக்கு உள்ளாக்கப்பட்டனர். அவர்கள் கொள்ளையடித்த கோவிலில் இருந்து அந்த சிலையை கடத்தியதால் தான் இந்த புயல் அவர்களை ஆட்டுவிக்கிறது என்று மாலுமிகள் பயப்படத் தொடங்கினர். கப்பலை விட்டு பயந்து சிலையை கடலில் தூக்கி எறிந்தனர். உள்ளூர்வாசிகளின் கூற்றுப்படி வானத்தில் தோன்றிய இந்த அச்சுறுத்தும் சம்பவம் ஒரு வினாடியில் சிலையை கடலில் போட்ட தருணத்தில் மர்மமான முறையில் மறைந்துவிட்டது. பின்பு கூலிப்படையினர் தங்கள் பயணத்தை முன்னெடுத்து செல்ல தொடங்கிய போது சிலை கடலின் ஆழத்தில் மூழ்கியது. முருகன் தனது கனவில் சன்னதியின் அர்ச்சனை செய்த அர்ச்சகர்களின் ஒருவரை கடலில் பிடியில் இருந்த சிலையை மீட்டெடுக்கும்படி வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. பூசாரியும் அவரது கூட்டாளிகளும் இறுதியாக முருகனின் அறிவுறுத்தலின்படி சிலையை மீட்டனர். கேட்கும் எவருக்கும் நெஞ்சை நெகிழ வைக்கும் மற்றொரு சம்பவம் உள்ளது. இது கடந்த கால விஷயமல்ல, ஆனால் மிகவும் சமீபத்தியது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்திய துணைக்கண்டத்தின் கரையை அடித்துச் சென்ற கொடிய சுனாமியால் கோயிலுக்கோ அதன் பக்தர்களுக்கோ எந்த தீங்கும் சேதமும் ஏற்படவில்லை. இன்றும் கூட இந்த சம்பவம் சிறந்த சந்தேக நபர்களை கூட குழப்பத்தில் ஆழ்த்துகிறது. அதே சமயம் விசுவாசிகள் முருகனை அவரது இருப்பிடம் மட்டுமல்ல, அவரது பக்தர்களுக்கும் ஒரே பாதுகாவலராக போற்றுகிறார்கள். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பல கதைகள் உள்ளன. அறிவியலால் கூட எந்த விளக்கத்தையும் அளிக்க முடியவில்லை. திருச்செந்தூர் முருகன் கோவிலின் அழகு மெய் சிலிர்க்க வைக்கிறது. நூத்தி இருபத்தி நான்கு தூண்களை கொண்ட பிரதான கோவிலின் நுழைவாயிலை ஆவாஸ் மண்டபம் அலங்கரிக்கிறது. கோயிலின் பிரதான வாயில் தெற்கு நோக்கியவாறு முதல் கோயில் பிரகாரத்தில் திறக்கிறது. இது சீவிலி மண்டபம் ஆகும். இந்த வாசலின் வெளிப்புறத்தில் முதன்மையான மேற்கு கோபுரம் உள்ளது. நூத்தி நாற்பது அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான நுழைவு கோபுரம் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய கோயில் வளாகங்களில் ஒன்றாக இந்த கோயில் இருப்பதை நியாயப்படுத்துகின்றன. கோபுரத்தின் மேல் ஒன்பது கலசங்கள் உள்ளன. கோபுரம் ஒன்பது மாடிகளை கொண்டுள்ளது என்பதை குறிக்கிறது. பக்தர்களை வரவேற்கும் வகையில் பிரம்மாண்டமான விநாயகர் சிலை உள்ளது. வெங்கடேச சன்னதியில் பன்னிரண்டு ஆழ்வார்கள், கஜலட்சுமி, பள்ளி கொண்ட ரங்கநாதர், ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்தியாவில் உள்ள பெரும்பாலான பழங்கால கட்டமைப்புகளைப் போலவே நம்ப முடியாத கதைகள் மற்றும் அற்புதங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது திருச்செந்தூர் கோயிலும்.
அதை ஒரு புராண கதையாக மாற்றும் விவரிக்க முடியாத நிகழ்வுகளில் பங்கை கொண்டுள்ளது. திருச்செந்தூர் கோயிலில் எத்தனையோ ஆச்சரியங்கள், அதிசயங்கள், மர்மமான விஷயங்கள் உள்ளன. அதில் முக்கியமானது கம்பீரமாக காட்சி தரும் ராஜகோபுரம். வருடத்தின் அனைத்து நாட்களும் அடைக்கப்பட்டே இருப்பதும், வருடத்திற்கு ஒரு நாள், அதுவும் நள்ளிரவு நேரத்தில் மட்டும் திறக்கப்படுவதும் மீண்டும் அடைக்கப்பட்டு விடுவதும் தான் வழக்கமாக அனைத்து கோவில்களிலும் ராஜகோபுரம் தான் பிரதான நுழைவு வாசலாக இருக்கும். இதன் வழியாக சென்ற பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருவார்கள். ஆனால் திருச்செந்தூரில் அப்படி கிடையாது. திருச்செந்தூர் ராஜகோபுர கதவுகள் என்பது வருடம் முழுவதும் அடைக்கப்பட்டே இருக்கும். பக்தர்கள் அனைவரும் கடலுக்கு அருகில் இருக்கும் கிழக்கு கோபுர வாசல் வழியாக மட்டுமே சென்று சுவாமி தரிசனம் செய்ய முடியும். அதேபோல் திருச்செந்தூரில் வழக்கமாக நடைபெறும் பூஜைகளை விட சூரசம்ஹாரத்திற்கு பிறகு நடக்கும் பூஜைகள் மிக வினோதனமாக இருக்கும். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடைபெறுவது அனைவருக்கும் தெரியும். ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி விழாவில் ஆறாவது நாளில் சஷ்டி திதி அன்று முருகன் சூரனை சம்ஹாரம் செய்யும் இந்த நிகழ்வு திருச்செந்தூர் கடற்கரையில் ஆண்டுதோறும் நடைபெறும். ஆனால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு திருச்செந்தூரில் நடைபெறும் வினோத உற்சவங்கள் பற்றி பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. இங்கு முருகப்பெருமான் வெறும் விக்கிரகமாக அல்லாது பிரத்யட்ச தெய்வமாக இருப்பதாக அனைவரும் நம்பிக்கையாக உள்ளது. இதனால் இவருக்கு நடக்கும் உபச்சாரங்கள் மிக அற்புதம் வாய்ந்ததாகவும் இருக்கும். கந்தசஷ்டியின் முதல் ஆறு நாட்கள் யாகசாலை பூஜையில் வள்ளி தெய்வானையுடன் தான் முருகன் எழுந்தருள்வார். ஆனால் சூரசம்ஹாரத்தன்று உச்சிகால பூஜை முடிந்தும் உற்சவ மூர்த்தியான ஜெயந்திநாதர் சண்முக விலாச மண்டபத்திற்கு தனியாகத்தான் எழுந்தருள்வார். கடற்கரையில் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு ஜெயந்திநாதர் கோவில் பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருள்வார். அப்போது சுவாமிக்கு எதிரில் ஒரு பெரிய நிலை கண்ணாடி வைக்கப்படும். இந்த கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் உருவத்திற்கு அர்ச்சகர் அபிஷேகம் செய்வார். இதற்கு சாயாபிஷேகம் என்று பெயர். சாயா என்றால் நிழல். போர் புரிந்த உக்கிரம் தணிவதற்காகவும் முருகனை குளிர்விப்பதற்காகவும் இந்த அபிஷேகம் நடத்தப்படும். சூரசம்ஹாரத்திற்கு மறுநாள், அதாவது கந்தசஷ்டி விழாவில் ஏழாவது நாளில் இரவு பதினோரு மணி அளவில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறும். இந்த ஒரு நாள் மட்டும்தான் திருச்செந்தூரில் வருடம் முழுவதும் அடைக்கப்பட்டிருக்கும் ராஜகோபுர கதவு திறக்கப்படும். இருந்தாலும் பக்தர்கள் யாரும் அந்த வாசல் வழியாக செல்வதற்கு அனுமதி கிடையாது. பிறகு எதற்காக திறக்கிறார்கள் என்றால், இந்திரனின் மகளான தெய்வானையை திருமணம் செய்து மீண்டும் ராஜகோபுரத்தின் வழியாக சுவாமி கோவில் உட்புகுவதாக ஐதீகம். ராஜகோபுரம் என்பது கோவிலின் தலைவாசலாகும். திருமணம் முடிந்த புதுமண தம்பதிகள் தலைவாசல் வழியாகவே வீட்டிற்கு நுழைய வேண்டும் என்ற சாஸ்திரத்தின் அடிப்படையில் இந்த ஒரு நாள் மட்டும் கோவில் கதவு திறக்கப்படும். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி கடலை பார்த்தபடி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். ஆனால் ராஜகோபுரமானது மேற்கு நோக்கி இருக்கும். இது நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டதாகும். பிரதான வாசலான ராஜகோபுரம் சுவாமிக்கு எதிர் திசையில் இருப்பதாலும் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் மூலத்தானம் பீடத்தை விட உயரமாக இருப்பதாலும் எப்போதும் இந்த கதவு அடைக்கப்பட்டே இருக்கும். ராஜகோபுரம் சுவாமிக்கு சன்னதி எதிரேதான் கட்டப்பட வேண்டும். ஆனால் கிழக்கு திசையில் கடல் உள்ளதால் மேற்கு நோக்கி ராஜகோபுரம் கட்டப்பட்டுள்ளது. வருடம் முழுவதும் அடைக்கப்பட்டிருக்கும் இந்த கதவு திருக்கல்யாணம் நடைபெறும் அன்று நள்ளிரவு நேரத்தில் மட்டும் திறந்து வைப்பார்கள். திருமண வைபவங்கள் முடிந்ததும் மீண்டும் ராஜகோபுரத்தின் கதவுகள் மூடப்பட்டுவிடும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகன் விக்கிரகம் எப்போதும் மிகவும் சூடாக இருக்கும். சூரபத்மனை வதம் செய்வதற்காக கோபத்தில் முருகன் இருந்ததால் அவர் திருவுருவத்தில் எப்போதும் வியர்த்தவாறு இருக்கிறது என்கிறார்கள். இந்த கோயில் அர்ச்சகர்கள் சந்தனத்தை அரைத்து அதில் சிறிதும் தண்ணீர் இல்லாமல் நன்றாக வடிகட்டி அதனை முருகன் விக்கிரகம் மீது முழுவதுமாக பூசி மூடிவிடுவார்கள். இப்படி இருக்க மாலை நேரத்தில் விக்கிரகத்தில் பூசப்பட்டிருக்கும் சந்தனம் சொத சொதவென சிலை முழுக்க ஈரமாக இருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றாம் ஆண்டில் திருநெல்வேலி கலெக்டராக இருந்தவர் லூசிங்டன் பிரபு ஒரு முறை திருச்செந்தூர் வந்திருந்தார். அப்போது முருகனுக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த வழிபாடுகளை கண்டார். அதில் இறைவனுக்கு அளிக்கப்படும் சோடச உபாசாரம் என பதினாறு வகை உபச்சாரங்களை கண்டார். அதில் வெள்ளி விசிறியால் இறைவனுக்கு வீசுதல் ஒன்று. அதை பார்த்து கொண்டிருந்த லூசிங்டன், விசிறியை வைத்து வீசுகிறீர்களே, உங்கள் கடவுளுக்கு வியர்க்குமோ என கேலி செய்தார். பெரிய அதிகாரி என்பதால் பதில் சொல்ல தயங்கிக் கொண்டிருந்த அர்ச்சகர் ஒரு வழியாக தன்னை தைரியப்படுத்திக் கொண்டு, ஆம், எங்கள் சண்முகருக்கு வியர்க்கும் என கூறி முருகப்பெருமானுக்கு அணிவித்திருந்த மாலை கவசத்தை எல்லாம் அகற்றி காண்பித்தார். அப்போது முருகப்பெருமானின் விக்கிரகத்தில் திட்டு திட்டாக வியர்வை அரும்பியிருந்ததை கண்டு லூசிங்டன் வியந்தார். வீடு திரும்பிய லூசிங்டன் கலெக்டருக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவரின் மனைவிக்கு திடீரென கடுமையான வயிற்று வலியால் துடித்துக் கொண்டிருந்தார். சூளை நோய் என்பார்கள். அதாவது இந்த நோய் ஏற்பட்டவருக்கு நெருப்பு கங்குகளை விழுங்கியது போல வயிறு வலிக்கும். தான் முருகனை வழிபட்டதை ஏளனம் செய்ததாலேயே இப்படி நடந்தது என உணர்ந்தார். என்ன செய்வதென்று புரியாமல் தனக்கு கீழே வேலை பார்க்கும் முருக பக்தர் ஒருவரிடம் முருகனின் கோபம் தணிய என்ன செய்ய வேண்டும் என கேட்டார். அவர் கூறிய உபாயத்தின்படி முருகப்பெருமானிடம் தான் செய்தது தவறு, என்னை மன்னித்து என் மனைவியை காப்பாற்று, அப்படி செய்தால் நான் என் சொந்த செலவால் உன் ஆலயத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தருகிறேன் என்று வேண்டினார். வீடு திரும்பிய லூசிங்டன் மனைவியின் வயிறு வலி நீங்கியிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி உற்று போனார். உடனே அவர் வேண்டுதலின் போது சொன்னபடி வெள்ளி பாத்திரத்தை கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அவர் கொடுத்த பாத்திரம் இன்றும் பயன்பட்டு வருகிறது. அதில் லூசிங்டன் ஆயிரத்தி எட்நூத்தி மூன்று என முத்திரை பொறித்திருப்பதை இப்போதும் காண முடியும். செந்திலாண்டவர் ஆலயம் ஓம் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதன் ஒன்பதாவது மாடத்தில் கடிகார மாளிகை இருக்கிறது. இங்கு மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே அவர் கையில் வேலும் அருகில் தேவியரும் இல்லை. செந்திலாண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இங்கு மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே அவர் கையில் வேலும் அருகில் தேவியரும் இல்லை. திருச்செந்தூரில் இப்படி வழிபட்டால்தான் நம் பிரார்த்தனைகள் முழுமையடையும் என்பது ஒரு சில அறிவுரைகள் உள்ளது. கருவறையின் பின்புறத்தில் ஐந்து லிங்கங்களும் கருவறைக்குள் மூன்று லிங்கங்களும் உள்ளன. இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்பார்கள். அஷ்டலிங்கங்களுக்கு இங்கு இடம்பெற்றிருக்க காரணம் இறைவன் சூரிய சந்திரராகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் விளங்குகிறார்கள் என்பதை விளக்குவதற்காகவே. முருகன் சந்நிதியில் முருகனுக்கு பஞ்ச லிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்போதுதான் நம் பிரார்த்தனைகள் முற்றுப்பெறும். அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. ஏனெனில் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். மூலவருக்கான நைவேத்தியம் காரம், புளி ஆகியவற்றை சேர்ப்பதில்லை. சண்முகருக்கான நைவேத்தியங்களில் காரம், புளி, உப்பு அனைத்தும் உண்டு. இரவு நேர பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியன நிவேதிக்கப்படுகின்றன. மூலவரின் தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவரின் மேல் விழ செய்து சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம். இந்த கோயிலின் சிறப்பு இரவு சுமார் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டுகின்றனர். பிறகு ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனை செய்வர். இது ரகசிய தீபாராதனை என்பார்கள். உலோக திருமேனியரான ஆறுமுக பெருமானுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு தடவை மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. இதில் விபூதி அபிஷேகம் சிறப்பு வாய்ந்ததாகும். தலத்தின் சிறப்பம்சம் இலை விபூதி பிரசாதம். செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக உள்ளனர் என்பது ஐதீகம். பன்னிரு நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமான் தன் பன்னிரண்டு கரங்களால் விஸ்வாமித்திரரின் காசநோய் நீங்க திருநீறு அளித்ததின் தாத்பரியம் இது. சூரபத்மன் வதம் முடிந்த பின் முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு பன்னிரண்டு கைகளினால் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்றும் கூறுவார்கள். சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே முருகன் தனது வேலால் கிணறு ஒன்றினை உருவாக்கினார். அக்கிணறே நாழி கிணறு என்று அழைக்கப்படுகிறது. பதினான்கு அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான இந்த கிணற்றின் நீர் உப்பாகவும் கருகிய நிறத்திலும் இருக்கும். இந்த கிணற்றின் உள்ளேயே மற்றொரு கிணறு உள்ளது. ஓர் அடி மட்டுமே உள்ள இந்த கிணறின் நீர் தெளிவாகவும் மிகவும் சுவையானதாகவும் இருக்கும். ஒரே கிணற்று பகுதியில் இருவேறு சுவை கொண்ட கிணறு அமைந்தது அதிசயத்தினிலும் அதிசயமாகும். திருச்செந்தூர் கோவில் மூன்றாவது பிரகாரத்தில் வடபுறம் கடலை நோக்கி இறங்கினால் வள்ளி ஒளிந்த குகைக்கு செல்லும் வழி உள்ளது. வள்ளி குகைக்குள் ஒளிந்ததற்கு சில கதைகள் கூறப்படுகின்றன. கோவில் மூன்றாவது பிரகாரத்தில் வடபுறம் இந்த குகையில் வரும்போது வள்ளியின் தந்தை நம்பிராசன் முருகனை துரத்தினார். அவரிடம் இருந்து பாதுகாப்பதற்காக வள்ளியை இந்த குகையில் முருகன் ஒளித்து வைத்ததாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. மேலும் சமீப காலமாக திருச்செந்தூர் கடற்கரையில் அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது. அதாவது இருபது அடி நீளத்திற்கு பத்து அடி ஆழத்திற்கும் கடலில் அரிப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய பள்ளம் உருவாகியிருப்பதால் பக்தர்கள் அச்சமடைந்துள்ளனர். எனினும் இந்த கடல் அரிப்பால் சில பொக்கிஷங்களும் கிடைத்து வருகின்றன. இது குறித்து முக்கிய கோரிக்கையை பக்தர்கள் விடுத்தபடி உள்ளன. பதினைந்து வருடங்களுக்கு பிறகு திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெறப் போகிறது.
உலகளவில் புகழ்பெற்ற திருச்செந்தூர் கோயிலில் விசேஷ விரத விடுமுறை நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்களும், சாதாரண நாட்களில் நூற்றுக்கணக்கான பக்தர்களும் சுவாமி தரிசனம் பெற்று செல்வது வழக்கம். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இங்குள்ள கடற்கரையில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தால் இயல்பான ஒன்றாகும். அதிலும் பௌர்ணமி நாட்களில் கோயில் கடற்கரையில் இரவில் குடும்பத்தோடு தங்கி வழிபாடு செய்வார்கள். கோவில் கடற்கரை பகுதியில் கடந்த சில நாட்களாகவே கடல் அலையின் சீற்றம் அதிகமாகவே காணப்படுகிறது. கடந்த மாதம் கூட நாழிக்கிணறு பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரை ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்த பாறைகள் வெளியே தெரிந்துள்ளது. அப்போது ஒரு நான்கடி உயரம் கொண்ட பெரிய கல்வெட்டும் தென்பட்டுள்ளது. அந்த கல்வெட்டில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. ஆனால் தெளிவாக எழுத்துகள் தெரியவில்லை. அதனால் திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தொல்லியல் துறை தலைவர் பேராசிரியர் சுதாகர் மற்றும் பேராசிரியர் மதிவாணன் ஆகியோர் கல்வெட்டில் மைதா மாவு தடவி பார்த்தபோது மாதா தீர்த்தம் என தொடங்கி எழுதப்பட்டுள்ளது. மொத்தம் பதினைந்து வரிகள் அதில் பொறிக்கப்பட்டிருந்தன. பிறகு நான்கு அடி உயரம் கொண்ட கருங்கல் தூண் ஒன்றும் அங்கேயே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த கல்வெட்டில் பதினேழு வரிகள் பொறிக்கப்பட்டிருந்தன. இந்த கல்வெட்டின்றி மேலும் இரண்டு கல்வெட்டுகள் தென்படப்பட்டுள்ளன. அது இரண்டும் நூறு வருடங்களுக்கு உள்பட்டது என்றும் நாழிக்கிணறு அருகே நல்ல தண்ணீர் கிடைக்கும் தீர்த்த கிணறுகள் இருந்ததை குறிக்கவே இப்படியான கல்வெட்டுகள் நட்டப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கடற்கரை மண்ணில் புதைந்து கிடந்த இருநூறு வருட பழமை வாய்ந்த முனி முனிவர் சிலை ஒன்று தற்போது கிடைத்துள்ளது. கடந்த ஆண்டு வாரத்திற்கும் கடந்த இரண்டு வாரத்திற்கும் மேலாக திருச்செந்தூரில் நீடித்து வரும் கடல் அரிப்பால் கிடைக்கப்பெற்றுள்ள முனிவர் சிலை மிகவும் தத்ரூபமாகவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இரண்டு கைகளிலும் ருத்ராட்சம் கட்டப்பட்டு கம்பீரமாக இந்த முனிவர் சிலை காட்சியளிக்கின்றது. ஆனால் இந்த சிலை சேதமடைந்த நிலையில் உள்ளதாம். அதேபோல் அதன் அருகிலேயே இன்னொரு நாகர் சிலையும் பெண் உருவம் கொண்ட ஒரு அடி உயரமுள்ள மற்றொரு சிலையும் கிடைத்துள்ளது. இந்த பழமை வாய்ந்த சிலைகளை பக்தர்கள் வியப்புடன் பார்த்து சென்றபடி உள்ளனர். இதுபோல் தொடர்ந்து கடற்கரையில் கிடைக்கும் சிலைகளை பாதுகாக்க இந்து சமய அறநிலைத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதே போல கோவில் கடற்கரை கடல் பகுதியில் சில நாட்களாகவே தண்ணீர் கருப்பு நிறத்துடன் காணப்படுகிறது. இதை பார்த்ததும் பக்தர்கள் அச்சத்தில் உள்ளனர். வடகிழக்கு பருவமழை முடிவடைந்த நிலையில் ஒரு வாரமாக கடலுக்கு காற்றின் திசை மாறும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடற்கரை பகுதியில் கடல் பெருக்கு ஏற்பட்டு அடிப்பகுதியில் உள்ள மணல் கிளறுவதால் தண்ணீர் குழம்பிய நிலையில், அதாவது கருப்பு நிறத்தில் மாறியிருப்பதாக சொல்கிறார்கள். அதே போல கடலில் நீராடும் பக்தர்கள் பாறைகளில் மோதி காயமடையும் சம்பவங்களும் நடந்து வருகின்றன. எனவே கோயில் கடற்கரை பகுதியில் பக்தர்கள் பாதுகாப்பாக புனித நீராடுவதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்றும், கடல் சீற்றத்தில் இருந்து திருச்செந்தூர் கோயில் கடற்கரை பாதுகாக்க முறை முறையான ஆய்வு செய்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் பக்தர்கள் ஆபத்தில் சிக்காமல் தடுக்க கடற்கரை பகுதியில் எச்சரிக்கை பலகைகளை வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. திருச்செந்தூர் கோயில் அருகே ஐயா கோயில் முன்பு திடீரென அதிகாலை பழனி முருகன் சிலை தோன்றியுள்ளது. அதனால் முருக பக்தர்கள் உறைந்து போய் உள்ளனர். அது மட்டுமின்றி புதிதாக ஒரு நந்தி சிலையும் இப்போது வெளிவந்துள்ளது. இந்த திருச்செந்தூர் கடலில் நடக்கும் அமானுஷ்யங்களின் பின்னணி என்ன என்று ஆய்வு நடத்துகின்றார்கள். இந்த கடலாடும் மர்ம ஆட்டம் எதனால் மற்றும் எதை குறிக்கிறது, என்ன சொல்ல வருகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தெய்வீக தன்மையும் அதிசயங்களும் மர்மங்களும் எப்போதும் பக்தர்களை வரலாற்றாசிரியர்களையும் ஈர்த்து வந்துள்ளது. கடலின் அடியில் அமைந்துள்ள இந்த தலம் வெறும் ஒரு கோயிலாக இல்லாமல் பக்தி, வரலாறு, மர்மம் ஆகிய அனைத்தையும் இணைந்த மாபெரும் கோஷமாக திகழ்கிறது. இந்த சிறப்புகள் அனைத்தும் திருச்செந்தூரின் மகிமையை மேலும் உயர்த்துகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? திருச்செந்தூர் பற்றி உங்களுக்கு தெரிந்த வித்தியாசமான தகவல்கள் இருந்தால் எங்களுடன் கமெண்ட் பாக்ஸில் தெரிந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுடன் இன்னும் பல வீடியோக்களை எங்களுக்காக தந்து கொண்டிருப்போம். உங்களின் கருத்துக்களும் ஆதரவும் எங்களை மெருகேற்றுகிறது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.